Pamban T V.
Pamban T V நேயர்கள் அனைவருக்கும் பாம்பன் சாமிகள் ஆசிரமம் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நமக. மாத்ருதேவ நமக, பித்ருதேவ நமக, ஆச்சாரிய தேவோ நமோ நமக. பேரன்பு மிக்க அனைவருக்கும் ஜோதிடர் எம் முத்துசாமியின் அன்பான வணக்கங்கள். மெய்யன்பர்களே, இன்றைய தினம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சார்வரி வருடம் மார்கழி மாதம் ஒன்பதாம் தேதி இருபத்தி நாலு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது இன்றைய கிழமை குருவாரம் வியாழக்கிழமை. இன்றைய திதி வளர்பிறை தசமி திதி. இன்றைய யோகம் பரிகம் மற்றும் சிவம் யோகங்கள். கரணம் தைதுளையும் கரசையும் இணைந்த கரணங்கள். இன்றைய நட்சத்திரம் அசுபதி நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாகவும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வேதை தினமாகவும் இன்றைய தினம் அமையும். நல்ல நேரம் பகல் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. குளிகை பகல் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மெய்யன்பர்களே, இந்த இனிய நன்னாளிலே தாராபலத்திலே சுப யோக பலன்களை அடையக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் பூராடம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சுப யோக பலன்கள் நிறைய கிடைக்கும். பரணி, கார்த்திகை, மிருகசீரிடம், புனர்பூஷம், ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சுப பலன்கள் கிடைக்கும். பூரம், உத்திரம், சித்திரை, விசாகம், கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் மத்தியம பலன்கள் நிறைய கிடைக்கும். அன்பர்களே, திருவோணம், சதயம், உத்திரட்டாதி, அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் நிதானமான போக்கை கடைபிடித்தால் சுப நாளாக அமையும். ரோஹிணி, திருவாதிரை, பூசம், மக நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் கவனமாக செயல்பட்டு இனிய நாளாக மாற்றுங்கள். அஸ்தம், சுவாதி, அனுசம், மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் எச்சரிக்கையுடன் செயல்பட்டால் இனிய நன்னாளாக அமையும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
அன்பர்களே, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் முதல் நட்சத்திரமாகிய அசுபதி நட்சத்திரத்திலே சந்திர பகவான் மேசராசியில் பயணிக்கின்றார். மேசராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இந்த நாள் ஒரு சிறப்பான நன்னாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரத்திலும் சரி அல்லது குடும்ப உறவுகளும் சரி சிறப்பான பலனையும் யோகத்தையும் தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கேது பகவானுடைய நட்சத்திரம் ஒரு சிறப்பான பலனை உங்களுக்கு தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரம் சிறந்து விளங்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு ஒரு திருப்திகரமான நன்னாளாக இந்நாள் உங்களுக்கு அமையும். குடும்ப உறவுகள் உங்களுக்கு மேம்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளால் யோகமும் குழந்தைகளுக்கு லாபமும் கிடைக்கக்கூடிய பொன்னான நாளாக இந்நாள் உங்களுக்கு அமையும். இளைஞர்களுக்கு எதிர்பார்த்த அல்லது எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு வெற்றி கொடுத்து லாபத்தை தருவதற்கான வாய்ப்புகள் இந்த நல்ல நாளிலே உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு இந்த நாள் ஒரு சிறப்பான நாள். இந்த நாளை பயன்படுத்தினால் உங்களுக்கு பலன்கள் அனைத்துமே யோகமாக கிடைக்கும். பொதுவாக கணவன் மனைவி வழி உறவுகளால் ஏற்படக்கூடிய சிறு சிறு குழப்பங்கள் எல்லாம் மாறி சுபத்தன்மையை அடையக்கூடிய வாய்ப்பாகவும் குழந்தைகளுக்கு ஒரு சிறந்த லாபத்தையும் தரக்கூடிய நன்னாளாகவும் உங்களுக்கு அமையும். உடல் நலனில் சிறிது கவனம் செலுத்துங்கள். இந்த நாள் மேசராசி என்பவர்களுக்கு ஒரு சுபமான பலனை தரக்கூடிய நன்னாளாக அமையும். ரிஷபராசி என்பவர்களே, விரயஸ்தானத்தில் சந்திர பகவான். சுப விரய யோகங்கள் உங்களுக்கு இந்த நல்ல நாளிலே கிடைக்க காத்திருக்கிறது. சிறு சிறு குழப்பங்கள் அல்லது டென்ஷன்கள் ஏற்பட்டாலும் இந்த நாளின் இறுதியிலே உங்களுக்கு சுப யோகங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். பணப்பொருளாதாரம் அல்லது பணப்புழக்கம், கடன் கொடுக்கல் வாங்கல் இவைகளில் இந்த நாளிலே நீங்கள் நிதானமான போக்கை கடைபிடித்தால் நிச்சயமாக லாபத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் முன்பு இருந்த நிலையைப் போல் இன்னும் சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு ஒரு திருப்திகரமான நாளாக அமையக்கூடிய யோகங்கள் உண்டு. குடும்ப உறவுகளால் சிறு சிறு சலசலப்பு குழப்பங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த நாளை நீங்கள் சுபமங்கள யோகத்திற்காக பயன்படுத்தினால் இன்னும் யோகமும் லாபமும் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். குழந்தைகளுக்கு இந்த நாள் ஒரு சுபமான நாளாகவும் இளைஞர்களுக்கு இன்னும் சிறப்பான லாபத்தை தரக்கூடிய நன்னாளாகவும் அமையும். உடல் நலனில் சிறிது கவனம் செலுத்துங்கள். பெண்களுக்கு இந்த நல்ல நாளிலே வீட்டிற்கு அல்லது உங்களுக்கு தேவையான பொருள்களை, ஆடை ஆபரணங்களை அல்லது இன்னும் சுப விரய செலவுகள் எவை உண்டோ அவைகளெல்லாம் செய்தால் இந்த நாள் உங்களுக்கு சுப விரய நன்னாளாக அமைய காத்திருக்கிறது. ஆகவே ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த நாள் ஒரு மத்தியமத்தை கடந்த ஒரு சிறப்பான நாளாக அமைய வாய்ப்புகள் உண்டு. பெண்களுக்கு இன்னும் சிறப்பான நாளாக அமையும்.
மிதுனராசி அன்பர்களே, யோகம், லாபம், தனம் இவைகளெல்லாம் இந்த நாளிலே உங்களுக்கு கைகோர்த்து சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த நல்ல நாளிலே பொது பலன்கள் மிக சிறப்பாக அமையிருக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரம் சிறந்து விளங்கும், லாபத்தையே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் வியாபாரங்கள் இன்னும் சிறப்பாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு திருப்திகரமாக நாளாக இருக்கும். குடும்ப உறவுகள் உங்களுக்கு கை கொடுத்து லாபத்தையும் யோகத்தையும் தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுபமங்கள யோகங்களும் சுபமங்கள செலவுகளும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளால் யோகமும் லாபமும் கிடைக்கும். உடல் நலம் சீராக இருக்கும். இளைஞர்களுக்கு இந்த நாள் லாபத்தை மட்டுமே தருவதற்கான நன்னாளாக அமைகிறது. ஆகவே உங்களுடைய முயற்சி ஒன்றுதான் இந்த நல்ல நாளிலே சுப யோகத்தையும் முயற்சிக்குரிய பலனையும் தரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். இளைஞர்களுக்கு இந்த நாள் ஒரு உத்வேகமான நாளாக அமையும். பெண்களுக்கு இந்த நாள் ஒரு மத்தியமத்தை கடந்த சூப்பரான நாள் என்றே சொல்ல வேண்டும். இந்த இனிய நாளை நீங்கள் பயன்படுத்தினால் பழைய குடும்ப உறவுகளில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் மாறி அல்லது பொருளாதாரத்தில் ஏற்பட்ட சுணக்கங்கள் எல்லாம் மாறி சுப யோகமும் நித்திய லாபமும் இன்றைய தினத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய நன்னாளாக மிதுன ராசி அன்பர்களுக்கு பெண்களுக்கு கிடைக்க காத்திருக்கிறது. ஆகவே இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தினால் லாபத்தம் லாபத்தன்மையும் லாபமும் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். கடகராசி அன்பர்களே, ஜீவன ஸ்தானத்திலே சந்திர பகவான் அமர்ந்திருப்பது ஜீவன யோகமும் அதனால் ஏற்படக்கூடிய சிறு சிறு குழப்பமும் உங்களுக்கு இந்த நாளிலே கிடைக்கும். இருந்த போதிலும் பொருளாதாரத்திலும் சரி அல்லது குடுக்கல் வாங்கல் பண சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி இந்த நாள் உங்களுக்கு ஒரு திருப்திகரமான நல்லா நன்னாளாகவே அமையும். தொழில் வியாபாரம் சிறந்து விளங்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னும் மேலும் மேலும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்ப உறவுகள் மத்தியமத்தை கடந்து சிறப்பாக இருக்கும். சுபமங்கள யோகங்கள் பேசுவதற்கான வாய்ப்பையும் கொடுக்கும். குழந்தைகளுக்கு இந்த நாள் ஒரு திருப்திகரமான நாள். இளைஞர்களுக்கு இன்னும் உத்வேகம் கொடுத்து பணம் அல்லது பொருளாதாரத்தில் சிறு சிறு சுணக்கங்கள் கொடுத்தாலும் இந்த இனிய நன்னாள் உங்களுக்கு வேலைக்கான நாள், முயற்சிக்கான திருநாளாக உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பெண்களுக்கு இந்த நல்ல நாளிலே மதிப்பு மரியாதை உங்களுக்கு தானாக தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இவைகளை பயன்படுத்தினால் உங்களுடைய தொழில் வியாபாரங்கள் சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புது முயற்சிகள் தொழில் ரீதியாக செய்வதற்கான வாய்ப்புகள் இருந்தால் அல்லது குடும்ப ரீதியாக செய்வதற்கான வாய்ப்புகள் இருந்தால் இந்த நாளை நீங்கள் பயன்படுத்துங்கள். சுப மங்கள யோகங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். பொதுவாக சுபமங்கள யோகங்களும் அதே போல உடல் நலனும் உங்களுக்கு இந்த நாளிலே சீராக சிறப்பாக இருக்கும்.
சிம்மராசி அன்பர்களே, யோகாதிபதி வீட்டிலே அமர்ந்திருக்கின்றார் சந்திர பகவான். இந்த யோகங்கள் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கிறது. தாய் வழி உறவுகளாலும் மதிப்பு மரியாதை தந்தை வழி யோகங்களாலும் உங்களுக்கு இன்றைய தினம் லாபங்களே கிடைக்க காத்திருக்கிறது. பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரங்கள் சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னும் மேலும் பதவி உயர்வு அல்லது அதற்கான முயற்சிகள் அல்லது மேலும் சில யோகங்களை கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த நல்ல நாளிலே நீங்கள் பயன்படுத்தினால் இன்னும் சிறப்பான நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்ப உறவுகள் உங்களுக்கு கைகோர்த்து கை கொடுத்து வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுபமங்கள யோகங்களும் கிடைக்கும். குழந்தைகளுக்கு ஒரு சிறப்பான நன்னாளாக அமையும். இளைஞர்களுக்கு ஒரு உத்வேகத்தை தரக்கூடிய சிறப்பான நாள். உடல் நலம் சீராக இருக்கும். இந்த நல்ல நாளிலே பெண்களுக்கு மற்றவர்களால் ஏற்பட்ட தொல்லைகளெல்லாம் மாறி லாபமும் யோகமும் கிடைக்க காத்திருக்கிறது. வீடு, வண்டி, வாகன சேர்க்கைகளும் ஆடை ஆபரண சேர்க்கைகளும் தந்தை வழி உறவுகளால் அல்லது கூட்டாளிகளால் ஏற்படக்கூடிய லாபங்களெல்லாம் இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு சுபமாக கிடைக்க காத்திருக்கிறது. சுகமாகவும் கிடைக்கும். ஆகவே இந்த நாளிலே சிம்மராசி பெண்களுக்கு யோகம் தரக்கூடிய இந்த நாளை பயன்படுத்தினால் சுப யோகங்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களே, கவனம், நிதானம், பொறுமை இவைதான் இன்றைய நாளில் உங்களுக்கு தாரக மந்திரமாக அமைய வேண்டும். பொருளாதாரத்திலும் சரி, பணப்புழக்கம், கொடுக்கல் வாங்கல், கடன் சார்ந்த பிரச்சனைகள் இன்று உங்களுக்கு கைகோர்த்து வரும். இவைகளை நீங்கள் நிதானமாக சமாளித்தால் நிம்மதியான தன்மையை அடைவீர்கள். தொழில் வியாபாரத்தில் முன்பிருந்த நிலை அப்படியே தொடர்ந்தால் இன்னும் யோகம். உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த நாள் பணிச்சுமை அல்லது வேலையினால் ஏற்படக்கூடிய டென்ஷன் கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த நாளிலே நீங்கள் பதட்டமடைய வேண்டாம். நிதானமான போக்கை கடைபிடியுங்கள். மேலதிகாரிகளால் உங்களுக்கு சிறு சிறு குழப்பமோ அல்லது தொல்லைகளோ ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. உடன்பரியும் உடன் பணிபுரியும் தொழிலாளர்களால் உங்களுக்கு சிறு சிறு தொல்லைகளும் ஏற்படும். இந்த நல்ல நாளை கவனமாக கடந்து சென்றீர்களால் உத்தியோகஸ்தர்களுக்கு ஒரு சிறப்பான நன்னாளாக அமையும். குழந்தைகளுக்கு சிறிது கவனமாக நடந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் சிறு சிறு குழப்பம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இளைஞர்களே, இந்த நாளிலே நீங்கள் எச்சரிக்கையுடன் கவனமாக ஒவ்வொரு படியாக எடுத்து வையுங்கள். தேவையில்லாமல் ஒரு படி விட்டு ஒரு படி தாண்டி காலை கீழே வழுக்கி விழ வேண்டிய சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இந்த நாளிலே நிதானமாக கடந்து சென்றால் நிம்மதியான ஒரு யோகத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பெண்களுக்கு கவனமாக இருங்கள். நிதானமான போக்கு உங்களுக்கு நிம்மதியை தரும். இந்த இனிய நன்னாளிலே தேவையில்லாத புது முயற்சிகளை எடுக்க வேண்டாம். உறவுகளாலும் அல்லது அக்கம் பக்கத்தினராலும் சிறு சிறு தொல்லைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இவைகளை நீங்கள் தான் நிதானமாக கடந்து சென்றால் நிம்மதியான தன்மையை அடைவீர்கள். உடல் நலனில் கண்டிப்பாக கவனம் செலுத்துங்கள். பொதுவாக கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த நாள் ஒரு மத்தியமமான நாளாகவே அமையும்.
துளாராசி என்பதே, கடந்த சில தினங்களாக இருந்து வந்த சுணக்கங்களெல்லாம் மாறி லாபமும் யோகமும் கிடைக்க காத்திருக்கிறது. கணவன் மனைவி கூட்டாளிகளால் ஏற்படக்கூடிய லாபங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். பொருளாதாரத்திலும் சரி, குடும்ப உறவுகளும் சரி நல்ல நிலையில் அடைய இருக்கிற வாய்ப்பும் பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தினால் சுபமங்கள யோகமும் அதற்கான அறிகுறிகளும் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளுக்கு ஒரு சிறப்பான நாள். இளைஞர்களுக்கு உங்களுடைய நண்பர்களாலோ அல்லது உறவினர்களாலோ அல்லது கூட்டாளிகளாலோ உங்களுக்கு ஒரு சிறப்பான பலனை அடையக்கூடிய யோகங்கள் இந்த நாளிலே உங்களுக்கு கிடைக்கும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு இந்த நாள் கணவன் வழி உறவுகளாலும் அல்லது கணவராலும் உங்களுக்கு லாபங்களே கிடைக்க காத்திருக்கிறது. இவர்களை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தினால் இன்னும் சுபத்தன்மை அடைவதற்கான வாய்ப்பும் யோகங்களும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த நாள் துளாராசி என்பவர்களுக்கு ஒரு எதிர்பார்த்த நன்னாள் பொன்னாளாக அமையும். விருச்சிகராசி என்பவர்களே, கவனம், நிதானம், எச்சரிக்கை இந்த நாளிலே கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். உங்கள் ராசியிலே கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். அதே கேது பகவானுடைய நட்சத்திரத்திலே இன்றைக்கு சந்திர பகவான் அமர்ந்திருக்கின்றார். ஆகவே சிறிது குழப்பம் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரத்திலும் சரி, பணப்புழக்கத்திலும் சரி நிதானமான போக்கை கடைபிடிப்பது ஒன்றுதான் இந்த நாளிலே உங்களுக்கு கடத்தி செல்வதற்கான ஒரு நிம்மதியான நாளாக அமையும். உத்தியோகஸ்தர்களுக்கு நிதானமான போக்கு கண்டிப்பாக அவசியம் தேவை. உடன் பணிபுரியும் நபர்களிடம் தேவையில்லாத சச்சரவுகள் அல்லது பேச்சுவார்த்தைகள் குறைத்துக் கொள்ளுதல் மிகப்பெரிய லாபத்தை தரும். குடும்ப உறவுகள் சற்று குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுபமங்கள யோகத்தை ஒத்தி வைத்தால் நலம் தரும். குழந்தைகளுக்கு சிறிது கவனமாக இருந்தால் இந்த நாள் இனிய நாளாக மாறும். உடல் நலனில் கண்டிப்பாக கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் உண்டு. இளைஞர்களுக்கு எதிர்பாராத திருப்பங்களும் அல்லது வண்டி வாகனங்களில் சிறிது கவனத்தையும் நீங்கள் செலுத்தினால் இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான பொன்னாளாக அமையும். பெண்களுக்கு இந்த நாளிலே உடல் நலத்தில் கண்டிப்பாக அக்கறை செலுத்துங்கள். வயிறு அல்லது தலை சார்ந்த பிரச்சனை ஏற்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடல் நலன்தான் உங்களுக்கு இந்த நாளிலே ஒரு சிறப்பான பலனை தரும். தேவையில்லாத டென்ஷன், படபடப்பு இவைகளை குறைத்தால் இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமையும். தனுசு ராசி என்பவர்களே, பஞ்சமஸ்தானத்திலே சந்திர பகவான் அமர்ந்திருப்பது பாக்கியமும் யோகமும் தெய்வ கடாட்சமும் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். பொருளாதாரத்திலும் சரி, பணப்புழக்கத்திலும் சரி இந்த நாள் உங்களுக்கு திருப்திகரமாக அமையும். குடும்ப உறவுகளால் உங்களுக்கு லாபங்களே கிடைக்கும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த நாள் சிறிது மத்தியமத்தை கடந்த நன்னாளாகவே அமையும். உத்தியோகஸ்தர்களுக்கும் ஒரு சிறப்பான நாளாக அமையும். சுபமங்கள யோகங்கள் பேசுவதற்கும் அதற்கு செல்வதற்கான வாய்ப்புகளையும் கொடுக்கும். குழந்தைகளுக்கு இந்த நாள் ஒரு இனிமையான நாளாக அமையும். இளைஞர்களுக்கு மனம் ரீதியாக ஏற்பட்ட பல பிரச்சனைகள்லாம் நீங்கி மனம் குதூகலிக்கக்கூடிய யோகத்தை தரக்கூடிய நன்னாளாக பொன்னாளாக உங்களுக்கு அமையும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு இந்த நாள் ஒரு வரப்பிரசாதமான நாள். இந்த நல்ல நாளை நீங்கள் பயன்படுத்தினால் குடும்பத்தில் ஏற்பட்ட சிறு சில குழப்பங்களும் அல்லது பொருளாதாரத்தில் ஏற்பட்ட பாதிப்புகளை எல்லாம் நீக்கக்கூடிய பசுமையான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. இந்த நல்ல நாளிலே உங்களுடைய முயற்சியும் சேர்ந்தால் நிச்சயமாக சுப பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, யோகமும் லாபமும் கலந்த கலப்பு பலன் உங்களுக்கு கிடைக்கிறது. முடிவு சுபமாகவே இருக்கும். இந்த இனிய நன்னாளிலே வீடு, வண்டி, வாகன சேர்க்கைகள் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். பொருளாதாரம் சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் இன்னும் லாபத்தை தரக்கூடிய யோகங்களும் உத்தியோகஸ்தர்களுக்கு ஒரு திருப்திகரமான நாளாகவும் அமையும். குடும்ப உறவுகளால் லாபங்கள் கிடைக்கும். சுபமங்கள யோகங்களும் கிடைக்கும். குழந்தைகளுக்கு ஒரு நன்னாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நலம் திருப்திகரமாக இருக்கும். இளைஞர்களுக்கு இந்த நாள் தாய் வழி உறவுகளாலும் அல்லது கூட்டாளிகளாலும் உங்களுக்கு நல்ல ஒரு சுப செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இவர்களை பயன்படுத்தினால் இன்னும் முன்னேற்றத்திற்கான ஒரு படிக்கட்டாக அமையக்கூடிய யோகங்கள் உண்டு. பெண்களுக்கு இந்த நாள் மனதிற்கு பிடித்த நன்னாளாக அமையும். இந்த நல்ல நாளிலே யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். தாய் வழி உறவுகளாலும் வீடு, வண்டி, வாகன சேர்க்கைகளாலும் லாபங்களே உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தினால் நிச்சயமாக சுப நன்னாளாக அமையும். கும்பராசி என்பதே முயற்சி வெற்றி கொடுக்கும். இந்த இனிய நன்னாளிலே தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ் இவைகள் கை கொடுத்து கைகோர்த்து உங்களுக்கு ஆசீர்வதிக்க வருகின்றது. ஆகவே இந்த நாளை நீங்கள் பயன்படுத்துங்கள். சுப யோகங்கள் நிச்சயமாக அடைவீர்கள். பொருளாதாரம் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரம் சிறந்து விளங்கக்கூடிய யோகங்களும் உத்தியோகஸ்தர்களுக்கு முயற்சி திருவினையாக்கக்கூடிய யோகங்களும் கிடைக்கும். குடும்ப உறவுகள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். சுபமங்கள யோகத்தை கொடுக்கும். குழந்தைகளுக்கு லாபமும் யோகமும் கிடைக்கும். இளைஞர்களுக்கு முயற்சிக்கான ஒரு முன்னேற்றத்திற்கான படிக்கட்டான நாளாக இந்நாள் அமையும். பெண்களுக்கு இந்த நாள் ஒரு வேண்டி விரும்பிய நன்னாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த நாளிலே உங்களுடைய முயற்சி, உங்களுடைய உறுதுணையாக இருக்கக்கூடிய நண்பர்களுடைய யோகங்கள் இவையெல்லாம் உங்களுக்கு ஒன்று சேர்ந்து சுபமான பலன்களையும் குடும்ப உறவுகளால் உங்களுக்கு லாபமும் யோகத்தையும் தரக்கூடிய நன்னாளாக உங்களுக்கு அமையும். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த நாள் ஒரு சிறப்பான நாளாக அமையும். மீனராசி அன்பர்களே, தனஸ்தானத்திலே பஞ்சமாதிபதி, தனலாபம் கண்டிப்பாக நிறைய கிடைக்கும். பொருளாதாரம் பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. தொழில் வியாபாரம் சிறந்து விளங்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னும் திருப்திகரமான நன்னாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்ப உறவுகள் ஒற்றுமையுடன் இருக்கக்கூடிய யோகங்களும் சுபமங்கள செய்திகளையும் சுபமங்கள யோகத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். குழந்தைகளுக்கு இந்த நாள் ஒரு பசுமையான நாளாக அமையும். இளைஞர்களுக்கு ஒரு உத்வேகமான நாளாக அமையும். பெண்களுக்கு சுபத்தன்மையும் சுப யோகமும் குடும்ப உறவுகளால் ஏற்பட்ட லாபத்தையும் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நாளிலே கிடைக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். மனதுக்கு நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய நன்னாள் பொன்னால் இந்நாளை பயன்படுத்தினால் சுப யோகங்கள் அடைவீர்கள்.
மெய்யன்பர்களே, இன்றைய கிழமையின் தேவதையாக ஸ்ரீ குரு பகவானும், இன்றைய திதி தேவதையாக அன்னை சரஸ்வதி தேவியும், இன்றைய நட்சத்திர தேவதையாக கேது பகவானும், நட்சத்திர அதிதேவதையாக இரட்டை விநாயகரும் இன்றைய தினம் உங்களுக்கு அருள்பாலிக்கிறார்கள். இவர்களை வழிபாடு செய்து இவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று இந்த நாளை இனிய நாளாக மாற்றிக்கொள்ளுங்கள். இன்றைய ஆன்மீக செய்தி, குரு பார்க்க கோடி நன்மை என்று ஒரு பழமொழி உண்டு. அதனுடைய அர்த்தம், ஜாதகத்திலே உள்ள குரு பகவான் நம்மை பார்த்தால் அது நமக்கு கோடி நன்மை என்று பொருள் கொள்கிறார்கள். அது ஒரு பக்கம் இருந்தாலும் அதனுடைய முழு அர்த்தம் அதுவல்ல. குரு என்றால் நம்முடைய வாழ்க்கைக்கு யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ, அல்லாது நமக்கு உபதேசம் செய்கிறார்களோ, நம் வெற்றியடைய வேண்டும் என்று யாரெல்லாம் நினைக்கிறார்களோ, முதலிலே தாய் தகப்பன், அடுத்ததாக பெற்றோர்கள், பெற்றோர்களுக்கு அடுத்தபடியாக ஆசிரியர்கள், நண்பர்கள், இவர்களெல்லாம் நம்முடைய முன்னேற்றத்திற்காக ஒரு மைல்கல்லாக நமக்கு ஆசியையும் அல்லது உபதேசத்தையும் வழங்கக்கூடிய ஒரு குருமார்கள். ஆகவே இப்பேற்பட்ட குருமார்களுடைய பார்வை நம்மேல் எப்பொழுதும் பட்டுக்கொண்டே இருந்தால், அதாவது உண்மையில் ஒரு அப்பா அம்மா பா அப்பா அம்மா இருக்கக்கூடிய காலகட்டங்களில் ஒரு ஒழுக்கமாக உட்காந்துருக்கிற வாய்ப்பு இருக்கும். அவங்க கொஞ்சம் வெளியே தெருவு போயிருக்க காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா ஏதாவது சிறு சிறு தவறுகளோ அல்லது ஏதாவது சின்ன சின்ன வேலைகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் வரும். அப்போ அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்சவங்களோ அல்லது அப்பா அம்மாவோ யாரோ எதுக்கு வந்தாங்கன்னு பார்த்திங்கன்னா நம்ம செஞ்ச தப்பாக அப்படியே மறைக்கிறதுக்காக செய்வோம். அப்போ என்ன அர்த்தம் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த நம்முடைய குருமார்கள் என்று சொல்லக்கூடிய அவர்கள் நம்மை பார்த்து கொண்டே இருந்தால் நாம் எந்த தவறும் செய்ய மாட்டோம். அப்படி தவறு எதுவும் செய்யவில்லை என்றால் நிச்சயமாக நம் வாழ்க்கை சிறப்பான யோகத்தையும் லாபத்தையும் அடையக்கூடிய வாய்ப்புகளாக நிச்சயமாக அமையும். நமது பாரத திரு திருநாட்டின் முதல் குடியரசுத் தலைவர் ஆசிரியரே டாக்டர் ராதாகிருஷ்ணன். அதே போல் மாணவ செல்வங்களையெல்லாம் ஒன்றிணைத்து எதிர்கால இந்தியாவை இன்னும் சிறப்பாக உருவாக்க வேண்டும் என்று பாடுபட்ட டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் ஒரு ஆசிரியர் பணியிலே தான் தன்னுடைய வாழ்வின் பிற்பகுதியிலே கழித்தார். நமக்கு நல்லது செய்வதற்காக எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு யாரெல்லாம் உறுதுணையாக இருக்கிறார்களோ அவர்கள் அனைவருமே நமக்கு ஆசான்கள் ஆவார்கள். இறைவனை மக்கள் சரியாக புரிந்து கொள்ளாமல் இறைவன் தனக்கு எதுவுமே செய்யவில்லை என்று நிறைய பேர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு உதாரண கதை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். ஒருத்தவங்க ஒரு ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசு மதிக்கக்கூடிய ஒரு பெண் வந்து என்னோடய ஜாதகம் பார்க்க வந்தாங்க. அந்த மாதிரி ஜாதகத்தை கொடுத்துட்டு ஜாதகத்தை பார்க்க சொன்னாங்க. ஜாதகம் பார்த்தேன். அப்போ அந்த அம்மாவுக்கு ஜாதக ரீதியாக வந்து பொருளாதார பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. அந்த பொருளாதார பிரச்சனையில் எப்படினாலும் அது ஈடுகட்டி சரி கட்டி வர முடியுமா அல்லது பொருளாதாரம் நமக்கு மேம்பட்டு வருமா அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் வந்தது. அப்போ அந்த ஜாதகத்தை பார்த்து சொன்னேன், அம்மா உங்களுக்கு இந்த இந்த நேரத்தில் பொறுத்தளவுக்கு பணம் வரவுக்கான வாய்ப்புகள் உண்டு, ஆனால் அதில் சின்ன சின்ன சிரமங்கள் கிடைக்கும். அதனால் வந்து கொஞ்சம் அக்கம் பக்கத்தில் வந்து உதவிகள் கேட்குறதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் செய்யுங்க அப்படின்னா. அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, சாமி நான் மகளிர் குழுவில் வந்து லோன் கேட்டிருந்தேன், அந்த லோன் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஆனால் என்னோடய வயசை காரணம் காட்டி அந்த லோன் கிடைக்கிறதுல இப்போ கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, அதான் அந்த லோன் எப்படி எனக்கு கிடச்சிருமா அப்படிங்கிறத என்கிட்ட கேட்டாங்க. அப்போ சொன்ன உங்களுக்கு வாய்ப்புகள் உண்டுமா, அதுக்கு போல் உங்களுக்கு போல் வேறு யாராவது உங்களுடைய மகள் அல்லது பேத்திகள் அந்த மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுடைய பேரை போட்டு வாங்கிக்கங்க அப்படின்னு சொன்னிச்சுனேன். அப்போ அந்த மாதிரி சொன்னாங்க. அப்போ சரி முயற்சி பண்ணி அந்த மகளிர் குழுக்காரங்கிட்ட போய் கேட்டு எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி இந்த வட்டம் வாங்கிடுவோம்னு சொல்லி முயற்சி பண்ணி அழுது தவிச்சு அந்த அம்மா பேர்லேயே ஓரளவுக்கு நெருக்கி வாங்குறதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. அதுக்கு அந்த அம்மா பட்ட கஷ்டத்தை பார்த்தீங்கன்னா இறைவனை அவ்வளோ கும்பிடு கும்பிட்றாங்க, சாமி எனக்கு எப்படினாலும் கிடச்சணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சாமியை கும்பிட்டாங்க. கடைசி அதனுடைய பலனாக அவங்களுக்கு பணம் கிடச்சிருச்சு. ரொம்ப இல்லை, மகளிர் குழுக்காரனா உங்களுக்கே தெரியும், உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் தான் கிடைக்கும். ஒரு இருபதாயிரம் கிடச்சிருச்சு. அப்போ பணம் கிடைச்ச அந்த சந்தோஷம். அந்த அம்மா நேரம் வந்தாங்க, சாமி நீங்கள் சொன்ன மாதிரி பணம் கிடைக்குன்னு சொன்னீங்க, அந்த மாதிரி எனக்கு பணம் கிடச்சிருச்சு, எனக்கு இருபதாயிரம் கடன் கிடச்சிருச்சு, ரொம்ப சந்தோஷம் சாமி, இந்த சாமி என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன காணிக்கையாக வச்சுங்கன்னு சொல்லி ஒரு ஐநூறுரூவா என்கிட்ட கையில் கொடுத்தாங்க. அப்போ நான் சொன்னேன், உங்களுக்கு முதல் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க, அதாவது இல்லாதவங்கள்ட்டையும் அதே மாதிரி கொஞ்சம் இது பண்ணவங்கள்ட்டையும் வந்து பணம் வந்து தேசம் வந்து பெரிய அளவுக்கு வாங்குறதுக்கான வாய்ப்பில் குறைச்சிக்கிட்டா நல்லது. அப்போ நான் சொன்னேன், அம்மா இந்த காசெல்லாம் எனக்கு வேண்டாமா, நீங்களே உங்களுக்கு வச்சு செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி அந்த அம்மா கொண்டு போட்டாங்க. கொண்டு போய் என்ன செஞ்சாங்க கேட்டிங்கன்னா, நேராக ச சாமியை கும்பிட்டாக்கு அந்த சாமிக்கு எதோ செஞ்சுட்டு போயிட்டாங்க கொடுத்தது. அப்புறம் ஒரு மூன்று மாத காலகட்டங்கள் இருக்கும். மூன்று மாத காலகட்டங்களுக்கு அப்புறம் நான் ஒரு அந்த ஏரியாவில் ஒரு கோவிலில் போய் சாமி கும்பிட்றக்கா போய் நிற்கிறேன். அப்போ அந்த அம்மாவும் பக்கத்தில் வந்து நின்று சாமி கும்பிட்டுருக்காங்க. அந்த அம்மா கண்ணில் அப்படியே கொஞ்சம் கலங்கின மாதிரி கொஞ்சம் இதாக இருக்குது. அப்போ என்னையை பார்த்துன்னே, ஐயா வணக்கங்க ஐயான்னாங்க. அம்மா நல்லா இருக்கீங்களா, எப்படிம்மா என்ன க கடன்லாம் கிடச்சி இதாகிடுச்சிங்களா அப்படின்னு. அம்மா ஐயா அதுக்கு தான் நான் வந்திருக்கேன். என்ன வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். ஐயா இறைவன் அனுகிரகத்தினால எனக்கு பணம் காசு பொருளாதாரமாக ஏதோ கடன் எல்லாம் கிடச்சிருச்சு. இந்த அற்காலே இந்த அம்மாவுக்கு நான் வந்து புடவை வாங்கி சாத்தினேன், தேங்காவிலெல்லாம் இது பண்ணி செஞ்சு எல்லாமே செஞ்சு கொடுத்தேன். அந்த தெய்வம் எனக்கு அந்த செ செஞ்சதுக்காக நானும் திருப்பி செஞ்சுட்டேன். இன்றைக்கி ஒரு ரெண்டு வாரமாக வந்து என்னால் பணம் கட்டவே முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். என்ன செய்யறதுன்னு தெரியல. போன வாரம் கூட வந்து இன்னொரு அம்மா தான் எனக்காக உதவி பண்ணி கட்டினாங்க. இப்போ அந்த அம்மா காசை நான் போட்டு கட்டணும், அந்த கட்டுறதுக்கான வாய்ப்பும் இல்லை. என்ன செய்யறது எது செய்யறது எனக்கே தெரியல. இந்த நிலைமையில யார்கிட்ட போவேன்? இந்த பாருங்கள், இந்த அம்மாவுக்கு தான் நான் ப புடவை வாங்கி சாத்தினேன், சிறப்பெல்லாம் செஞ்சேன். இப்போ இந்த அம்மா தானே எனக்கு கை கொடுத்து உதவணும். அதனால தான் அந்த அம்மாட்ட முறையிட்டு அம்மா இதான் ஏற்பாடு பண்ணி கொடுமான்னு சொல்லி கேட்குறதுக்காக அந்த அம்மாட்ட வந்து நிற்கிறேன்னு சொன்னாங்க. எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு.
என்ன சொல்கிறாங்க? சாமிகிட்ட கேட்டு சாமி கடன் கொடுத்ததாகவும் அதே சாமி இப்போ திருப்தி தரணுங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இப்போ இறைவனை எப்படி புரிஞ்சுக்கிறாங்க? அவரவருடைய தேவைக்காக இறைவன் வந்து அவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி முதல்ல நினைக்கிறாங்க. இறைவனை வழிபாடு செய்வது அவரவருடைய முக்திக்கும் அல்லது அவரவருடைய நன்மைக்கும் கிடைக்கணுமே தவிர இந்த மாதிரிலாம் இறைவனை யூஸ் பண்ணாங்கன்னா அப்போ இறைவன் வந்து நமக்கு எப்படி அருள் பாலிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும்? அதனால் இறைவன் என்பது யார், அவரை வந்து நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற முதல் அந்த விதத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கிட்டா தான் நமக்கு முதல் வந்து இறைவனால் கிடைக்கக்கூடிய அருள் கடாட்சங்கள் கிடைக்கும். நம்ம கூப்பிட்டு வைக்கல சிலவங்க பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து பணம் தரமாட்டாங்க. அந்த பணம் தர உடனே என்ன செய்வாங்க, இவங்க போய் என்ன செய்வாங்க, நான் அதை செய்ய போகிறேன், காரியத்தை கேட்கலையா, மாரியத்தை கேட்கலையா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதெல்லாம் வந்து இவர்கள் செய்த தவறுகளுக்கு இறைவன் மேல் பொ பொறுப்பேற்றுக்கிற மாதிரி அவங்க கொண்டு போகிறது எந்த விதத்திலும் வந்து இறைவனுக்கு இவங்க செய்யக்கூடிய ஒரு கைங்கரியமாக ஆகாது. ஆகவே இறை வழிபாடு என்பது ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயம். அதை அவர்கள் சரியான முறையில் செஞ்சீங்கன்னா இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.